எல்லாருக்கும் வணக்கம். Welcome to CreateO2. So இந்த இலை உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது வந்து கற்பூரவல்லி இல்லாட்டினா ஓமவல்லின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இலையில தான் நாங்கள் அடிக்கடி எங்கள் வீட்டில் டீ டைம் ஸ்நாக்ஸ் செய்வோம். கற்பூரவல்லி பஜ்ஜி இது. ஸோ இதை பறிச்சுட்டு லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு, உப்பு போட்டு தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் நம்ம பஜ்ஜி மிக்ஸ் மாவில் முக்கி எண்ணெயில் போட்டுற வேண்டியதான். ஸோ ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஹெல்த்தி கூட. ஸோ நம்ம பசங்க இந்த லீஃபை தனியாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு இந்த மாதிரி பஜ்ஜியாக கூட செஞ்சு கொடுக்கலாம். ஸோ என்னோடய ரெண்டு பசங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இந்த பஜ்ஜி. அவங்களே அடிக்கடி கேட்பாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த இலை கோல்ட் அண்ட் காஃபுக்கு ரொம்ப நல்லது.
பஜ்ஜி மாவு பார்த்திங்கன்னா நானே தான் கடையில் கடலை பருப்பு வாங்கி அதில் கொஞ்சம் பச்சரிசி போட்டு அரைச்சி வச்சுருப்பேன். ஒரு 2 கிலோ அரைச்சி எப்போவுமே ஸ்டாக் இருக்கும். ஸோ அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடையில் வாங்குகிற மிக்ஸோட இது வந்து நம்மளே அரைச்சி செய்கிறது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் குட்டீஸ்க்கு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. தொடர்ந்து வீடியோஸை பாருங்கள். மிக்க நன்றி.